சரி, அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வருவோம். கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி பாலியல், அதாவது அவங்களும் மருத்துவர் தான், பயிற்சி மருத்துவர், பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். பொதுமக்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள் பார்ப்போம்.
This is not result I felt. அந்த அவனெல்லாம் வந்து நிஜமாலே தூக்கு தண்டனை போட வைக்கணும். அவனுக்கு இன்னும் பெரிய தண்டனை, இந்த மாதிரி அவனுக்கு கொடுக்குற தண்டனையை அடுத்து எந்த பையனும் எந்த பொண்ணு மேலே கை வைக்க கூடாது. Not only doctors, இது எந்த ஒரு பொண்ணுக்கும், நார்மல் பொண்ணுக்கும். இப்ப நிறைய நடந்துட்டு இருக்கு, நிறைய கேள்விப்படுறேன்.
நாங்கள் இங்கே தான் நிறையா நேரம் இருக்கோம். Like twenty four hours, forty six hours, இந்த மாதிரிலாம் தேர்ட்டி எயிட் ஹவர்ஸ் கண்டினியூஸ் டியூட்டிலாம் பார்க்குறோம். பட் இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்கு, ரொம்ப பெரிய இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ கம்மியான ஒரு பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. டெத்து அப்படின்றது டெத் பெனால்ட்டி கொடுத்தாதான் அடுத்தது வரவங்க ஏதாவது யோசிப்பாங்க, டாக்டர் மேல கை வைக்கிறதுக்கே யோசிப்பாங்க.
இந்த கேஸ்க்கு வந்து இந்தியா ஃபுல்லா போராட்டம் நடந்தாங்க. எங்க சர்வதேச ம- இன்னர்வீல் சங்கத்துல இருந்தும் நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஸோ இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றம். இதுக்கு வந்து இந்த தண்டனை வந்து ரொம்ப கம்மியா தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்போ வந்து ஒரு குற்றத்துக்கு தண்டனைன்றது அது அந்த குற்றம் செஞ்சவங்களுக்கான தண்டனை மட்டும் கிடையாது. இனிமே அதை செய்யக்கூடாதுன்னு மத்தவங்களுக்கும் ஒரு உதாரணமா இருக்கணும். இப்ப ப- இந்த அஹ், ஆயுள் தண்டனை வந்து ரொம்ப கம்மி தான். ஆயுள் தண்டனை முடிஞ்சிட்டு அவங்க வந்து நார்மல் லைஃப் வந்து லீட் பண்ணிக்கலாம்.
மரண தண்டனை விதிச்சாம ஆயுள் தண்டனை விதிச்சு விதிச்சது வந்து எங்களுக்கு வந்து திருப்தியை தரல. மரண மரண தண்டனை கொடுத்துருக்கலாம். இதே இது எங்களுக்கு இங்கே கேரளா மாநிலத்தில் வந்து காதலனை கொன்ற அந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க.
மரண தண்டனையா கொடுக்காம ஆயுள் தண்டனையா கொடுத்துருக்கீங்க. நாளைக்கு இதே இது மேல் மேலும் அவன் இது பண்ணி குறைச்சி வந்து அவன் சமாதானம் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டான்னா அப்போ அடுத்தவனும் இதே மாதிரி தானே எங்கள் பிள்ளைகளை அந்த மாதிரி ஒரு பிள்ளைகளை செய்வாங்க. என் பிள்ளைக்கு நடந்தான்னா அடுத்த பிள்ளைக்கு நடந்தா என்ன? இது வந்து மரண தண்டனையும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் தாழ்மையோட.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.